வணக்கம் மக்களே. பத்தொன்பதாவது சீசனுக்கான எதிர்பார்ப்பு ஐபிஎல் ரசிகர்களிடையே இப்போவே எழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் சீசனுக்கான மினி ஏலம் நடத்தப்படுது. அதுக்கு முன்னாடி ஐபிஎல் அணிகள் இடையிலான ட்ரேடிங் பேச்சுவார்த்தைகளும் தொடங்கியிருக்கும். இந்த ரெண்டு காரணங்கள் தான் ரசிகர்களுடைய சுவாரஸ்யத்துக்கு காரணம். எந்தெந்த நட்சத்திர வீரர்கள் எந்தெந்த அணிக்கு போக போறாங்க, ஏலத்துல எந்தெந்த வீரர்களை எந்தெந்த அணிகள் தேர்ந்தெடுக்க போறாங்க, எந்தெந்த வீரர்களுக்கு அதிக தொகையை கொடுக்க போறாங்க, நியூ என்ட்ரி கொடுக்கக்கூடிய வீரர்கள்லாம் யாரு, இந்த மாதிரி சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமா சுமார் பத்து நாட்களுக்கு தடைபட்டுச்சு. இதனால அட்டவணை மேலும் நீட்டிக்கப்பட்டுச்சு. சில வெளிநாட்டு வீரர்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இதனால சில வீரர்கள் அணிக்கு திரும்ப முடியாத காரணத்தினால தற்காலிக மாற்று வீரர்களுக்கு ஐபிஎல் நிர்வாகம் ஒப்புதல் கொடுத்தாங்க. அதாவது ஏலத்துல யாரும் எடுக்காத ஒரு வெளிநாட்டு வீரரை மாற்று வீரரா அணிக்கு எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் மினி ஏலத்தை முன்னிட்டு அவங்கள கண்டிப்பா விடுவிச்சிடணும், இதுதான் விதியா இருந்துச்சு. அப்படி இருக்க பல பேரும் இது மாதிரி தற்காலிக மாற்று வீரர்களா பல்வேறு அணிக்குள்ள வந்தாங்க. அவங்கள சிலர் ஒரு சில போட்டிகள்ல விளையாடினாலும் பல பேருடைய கவனத்தையும் கவர்ந்திருக்காங்க. இதனால வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்துல அதிக தொகைக்கு அவங்க எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தருணத்துலதான் சாம் கரனை விடுவிச்சுட்டு இந்த மூணு பவுலர்களுக்கு குறி வச்சிருக்காங்க சிஎஸ்கே. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடந்து முடிஞ்ச ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல ரொம்பவே மோசமா விளையாடினாங்க. தொடர்ல இருந்து வெளியேறிய முதல் அணியாகவும் சிஎஸ்கே தான் இருந்தாங்க. இதன் காரணமா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கே அணி மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகமும் அணியை தீவிரமா தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. முதற்கட்டமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து சஞ்சு சாம்சனை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க. அதே சமயம் பல அதிரடியான முடிவுகளையும் எடுக்க உள்ளாங்க. அதன்படி அஸ்வின், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, டெவான் கான்வே உள்ளிட்ட வீரர்களை சிஎஸ்கே அணி விடுவிக்க இருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. இந்த நிலையில அந்த அணியுடைய ஆல் ரவுண்டரா இருக்கக்கூடிய சாம் கரனையும் விடுவிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே சமயம் மூணு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சிஎஸ்கே அணி குறியும் வச்சிருக்காங்க. அதுல முதல்ல இருக்காரு ரீஸ் டாப்லி. ரீஸ் டாப்லி நடந்து முடிஞ்ச ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடினாரு. இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான இவரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மினி ஏலத்துல வாங்க திட்டமிட்டிருக்காங்க. அடுத்ததா ருஷில் குகர்கர். இவர் ஒரு இந்திய வீரர். இவர் மேஜர் லீக் cricket ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடருடைய இறுதிப் போட்டியில எம்ஐ நியூயார்க் அணி வெற்றி பெற ஒரு முக்கிய காரணமா இருந்தாரு. நாலு ஓவர்களை வீசிய இவர் முப்பத்தி ரெண்டு ரன்கள்ஸ் மட்டும் தான் விட்டு கொடுத்திருக்காரு. ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காரு. அதனால இவர் அணியுடைய வெற்றிக்கு உதவுவாரு அப்படின்ற நம்பிக்கையில சிஎஸ்கே அணி இவரை வாங்குறதுக்காக முயற்சி பண்றாங்களா. அடுத்ததா ஆகாஷ் மத்வால். ஆகாஷ் மத்வால் தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருக்காரு. அவரை சிஎஸ்கே அணி குறி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஆகாஷ் மத்வால் இதுவரைக்கும் நாற்பத்தி ஆறு டி டுவெண்டி போட்டிகள்ல விளையாடி இருக்காரு. அதுல ஐம்பத்தி நாலு விக்கெட்ஸை வீழ்த்தி இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.